வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் வெளியுறவு அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஜெர்மன் கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெர்லினில் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜொஹான் வடபுலை சந்தித்து கலந்துரையாடினார். அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழிற்பயிற்சி வாய்ப்புகள் உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான புதிய வழிகாட்டல் குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜெர்மனிக்கான இலங்கை தூதுவர் வருணி முத்துக்குமாரன், இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன ஹேரத், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வர்த்தக அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்னம் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மனித புதைகுழி அகழ்வை கிடப்பில் போடக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். வடக்கில் தொடர்ந்து தோண்டப்படும் மனித புதைகுழிகள் தொடர்பில் அனுர அரசாங்கம் உரிய கவனம் செலுத்த வேண்டும். ராஜபக்ஷ அரசாங்கம் போல இந்த விவகாரத்தை அனுர அரசாங்கம் கிடப்பில் போடக்கூடாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைகுடல் குழி தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மனித புதைகுழி அகழ்விற்கு நிதி வழங்குவோம், விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று வெறும் வார்த்தைகளை கூறிவிட்டு அரசாங்கம் இருக்கக்கூடாது. வடக்கில் செம்மணி உள்ளிட்ட பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்படும் எலும்புக்கூடுகளை பகுப்பாய்விற்கு உட்படுத்தி உண்மைகளை கண்டறிய அரசு முழுவீச்சுடன் செயற்பட வேண்டும். குற்றங்கள் நடந்திருப்பின் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதி கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விடயத்தில் நீதிமன்றமும் நடுநிலையுடன் முழு கரிசனை செலுத்தும் என்று நம்புகின்றோம் என ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். சர்வதேச புகைத்தல் மற்றும் போதையொழிப்பு தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சியில் கவனீர்ப்பு பேரணி இடம்பெற்றது. சர்வதேச புகைத்தல் மற்றும் போதையொழிப்பு தினத்தை முன்னிட்டு சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களமும் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகமும் இணைந்து ஏற்பாடு செய்து கவனீர்ப்பு பேரணி நேற்று இடம்பெற்றது. பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்திலிருந்து பளை பொதுச்சந்தை வரை குறித்த பேரணி முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ந்து பொது சுகாதார பரிசோதகரால் போதைப் பொருளுக்கு எதிரான கருத்துரை வழங்கப்பட்டது. மேலும் போதைப்பொருள் புகைத்தலுக்கு எதிராக மக்களை விழிப்பூட்டும் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிகழ்வில் பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர், கணக்காய்வாளர், நிர்வாக உத்தியோகத்தர், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மற்றும் பழைய மத்திய கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள், பிரதேச சபை உத்தியோகத்தர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி சமுதாய மட்ட அமைப்புகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் ஜனாதிபதியை சந்தித்துள்ளார். ஜெர்மனிய கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியரினால் நேற்று வரவேற்பு அளிக்கப்பட்டது. பெர்லினில் பெல்விப் மாளிகைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் முப்படைகளின் மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதைத் தொடர்ந்து முப்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையும் பார்வையிட்டார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஜெர்மன் ஜனாதிபதிக்கும் இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் சர்வதேச உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் தொழிற்பயிற்சி மற்றும் சுற்றுலா கைத்தொழில் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. தண்டனை சட்டக்கோவையின் திருத்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிட அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தண்டனை சட்டக்கோவையின் திருத்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கவும் அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளதாக ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். உடலியல் தண்டனை மூலம் பிள்ளைகளுக்கு ஏற்படும் உடல் மற்றும் உள துன்புறுத்தல் அதிகரித்திருப்பது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே எந்த ஒரு துறையிலும் உடல் தண்டனை மூலம் துன்புறுத்தலுக்கு உள்ளாவதனை தடை செய்தல் மற்றும் உடல் துன்புறுத்தலுக்காக தண்டனை விதிப்பதற்கான ஏற்பாடுகளை விதிப்பதற்கான தண்டனை சட்டக்கோவையை திருத்தம் செய்வதற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. அதற்கமைய ஏற்புடைய பணிகளுக்கு சட்டவரைஞரால் தயாரிக்கப்பட்ட தண்டனை சட்டக்கோவையின் திருத்த சட்ட மூலத்தை அரச வர்த்தமானியில் வெளியிட்டு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு இதற்கு முன்னர் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ள போதிலும் அதற்கமைய செயற்பட முடியவில்லை. குறித்த சட்ட மூலத்தை துரிதமாக வர்த்தமானியில் வெளியிடுவதற்கும் பின்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. டோனி பிளேயர் நிறுவன பிரதிநிதிகள் ஜனாதிபதியின் செயலாளரை சந்தித்துள்ளனர். ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவிற்கும் உலகளாவிய மாற்றத்திற்கான டோனி பிளேயர் நிறுவனத்தின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டங்களின் முன்னுரிமைகளை இனங்கண்டு அதற்கு ஆதரவளிப்பதே இந்த சந்திப்பின் நோக்கமாகும். டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, கமத்தொழில் அமைச்சு, ஏற்றுமதி அபிவிருத்தி சபை மற்றும் முதலீட்டு சபை ஆகியவற்றினால் செயற்படுத்தப்படும் திட்டங்களை ஆய்வு செய்து அவற்றின் முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு அவற்றுக்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. டோனி பிளேயர் நிறுவன அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் உலகளாவிய மாற்றத்திற்கான இந்த களப்பயணத்தின் போது ஒவ்வொரு அமைச்சுக்கும் சென்று திட்டங்களை கண்காணிப்பதுடன் திட்டங்களுக்கு ஆதரவளிப்பது தொடர்பில் இணக்கம் காணப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரிஷான் கமகே, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரிசல் அபோன்சோ, டோனி பிளேயர் நிறுவனத்தின் ஆசிய பசிபிக் ஆலோசனை பிரிவின் முகாமைத்துவ பணிப்பாளர் ஜலீல் ரஜீத், ஆசிய பசிபிக் பணிக்குழாமின் அரசுத்துறை இணைப்புத் தலைவர் என எடின் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் தொழில்நுட்ப பணிப்பாளர் V M B S Basnayake, digital பொருளாதார அமைச்சின் அபிவிருத்தி பணிப்பாளர் ஜானக கிகியனகே, இலங்கை முதலீட்டு சபை பணிப்பாளர் நாயகம் ரேணுகா எம் வீரகோன், ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தலைவர் பிரதான நிறைவேற்று அதிகாரி மங்கள விஜயசிங்க மற்றும் பலர் பங்கேற்றனர். மட்டக்களப்பு மாநகர சபையின் புதிய முதல்வராக சிவம் பாக்கியநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபையின் எட்டாவது முதல்வராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினரும் சிரேஷ்ட ஊடகவியலாளருமான சிவம் பாக்கியநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு மாநகர சபைக்கு புதிய முதல்வரை தெரிவு செய்வதற்கான அமர்வு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஏ எல் எம் அஸ்மி தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் சிவம் பாக்கியநாதன் முன்மொழியப்பட்டார். இம்முன்மொழிவை ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ரகுவரன் வழிமொழிந்திருந்தார். சபையில் முதல்வர் தெரிவிற்காக வேறு உறுப்பினர்கள் எவரின் பெயர்களும் முன்மொழியப்படாத நிலையில் ஏகமனதாக சிவம் பாக்கியநாதன் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இதனை உள்ளூராட்சி ஆணையாளர் அறிவித்தார். தொடர்ந்து பிரதி முதல்வருக்கான தெரிவு இடம்பெற்ற போது தமிழரசுக் கட்சி சார்பில் வை தினேசின் பெயர் முன்மொழியப்பட்டது. அதனை ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் மீரா சாஹிப் ஆயிஷா வழிமொழிந்தார். இன்னும் ஒரு தெரிவாக க சதீசீலனின் பெயரை உறுப்பினர் சி ஜெயேந்திரகுமார் முன்மொழிய வி சசிகலா வழிமொழிந்தார். இருவர் பிரதி முதல்வர் தெரிவிற்காக பிரேரிக்கப்பட்ட நிலையில் சபையின் தீர்மானத்திற்கு அமைய பகிரங்க வாக்கெடுப்பு இடம்பெற்றது. பகிரங்க வாக்கெடுப்பில் பதினெட்டு வாக்குகளை பெற்று தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் தினேஷ் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இன்றைய அமர்வினை பார்வையிடுவதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், ஞா ஸ்ரீநேசன், ஏ ஸ்ரீநாத் ஆகியோர் வருகை தந்திருந்தனர். சபை அமர்வினை தொடர்ந்து முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் ஆகியோர் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டனர்.
உண்மையிலே சமூகத்துக்கான ஒரு பொறுப்பு எனக்கும் பிரதி முதல்வர் எமது கௌரவ உறுப்பினர்கள் எல்லோருக்கும் சுமத்தப்பட்டுள்ளது. மக்களின் அடிப்படை தேவைகளை எந்தவித பாகுபாடுமின்றி இந்த பிரதேசத்திலே செய்வதற்கு எல்லோரது ஒத்துழைப்பையும் ஆலோசனைகளையும் வேண்டுகின்றேன். அத்தோடு இந்த மக்களுக்கான சேவையை செய்வதற்காக இங்கே இந்த சபையினிலே வந்திருந்த எமது கௌரவ உறுப்பினர்கள் அவர்கள் எந்தவித இன, மத, மொழி மற்றும் அரசியல் வேறுபாடு இன்றி நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த மட்டக்களப்பு மாநகர மாநகரத்தை மாநகரத்தை அபிவிருத்தி செய்து தூய சுத்தமும் சுகாதாரமுமான இந்த மாநகரத்தை நாங்கள் மிளிர செய்வதற்காக உங்கள் எல்லோரது ஒத்துழைப்பையும் வேண்டி நிற்கின்றேன்.
தையிட்டி விகாரை விவகாரத்தில் தமிழ் அரசியல் கட்சிகள் அரசியல் நோக்கோடு செயற்படுவதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை விவகாரத்தை தமிழ் அரசியல் கட்சிகள் அரசியல் நோக்கத்தோடு கையாண்டு வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு குற்றம் சாட்டியுள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
பொருளாதார ரீதியாக நலிவுற்ற மக்களுக்கான பல திட்டங்களை நாங்கள் உருவாக்கி அவர்களது வாழ்வை வளப்படுத்துறதுக்கான ஒரு வேலையையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனை போன்று பல நல்ல விடயங்களை இன ஐக்கியத்தோடையும் இன மத மொழி வேறுபாடுகள் கடந்து நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் சில அரசியல்வாதிகள் தங்களது அரசியல் இருப்புக்காக பலதரப்பட்ட குழப்புகின்ற செயற்பாடுகளை வடக்கு கிழக்கிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். விசேடமாக கைத்தட்டி விகாரை தொடர்பான அந்த குழப்ப நிலையை நீங்கள் அவதானித்து பார்ப்பீர்களாக இருந்தால் குறிப்பிட்ட காலத்தில், அதாவது பூரணை தினங்களில் அல்லது விசேட தினங்களில் தான் அவர்களுக்கு அந்த விகாரை தொடர்பான ஒரு ஞாபகம் இடப்படுகின்றது. அதை கொண்டு இன்று மக்களை திசை திருப்புகின்ற, அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதிலேயும் விசேடமாக தமிழ் தரப்பினர் தர தமிழ் அரசியல்வாதிகள் தங்களது இருப்பை கைப்பற்றிக் கொள்வதற்காக, இல்லை இருப்பை ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக இந்த அரசியல் நாடகங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் எந்த மதமும் இனமும் மொழியும் கடந்து நாங்கள் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் அனைவரும் இலங்கையர் என்ற அடிப்படையில் நாங்கள் செயற்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
இன்றைய தினம் புதிதாக அபிவிருத்தி குழுவின் தலைவராக கௌரவ அமைச்சர் சுனில் ஹந்துன்னத்தி அவர்கள் இந்த அபிவிருத்தி குழுவுக்கு தலைமை தாங்கி வந்திருந்தார். அவர் அதிகமாக கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் மிகவும் ஆவலாக செயற்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதில் முக்கியமாக நாங்கள் அவதானித்த ஒரு விடயம் இந்த முந்தனையாறு திட்டம் பற்றிய விடயம். ஏற்கனவே பிரான்ஸ் கவர்மெண்ட் கூடாக அதனை அவர்கள் உதவி வழங்குவதன் மூலமாக அல்லது கடன் வழங்குவதன் மூலமாக அதனை செய்வதாக குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த விடயத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது பற்றியும், இதைவிட மாந்தீவு பிரச்சனை அது ஒரு சுற்றுலா தலமாக இருக்கின்ற போது அதை பாதுகாப்புக்காக அல்லது பாதுகாப்பு பிரிவினர் எடுப்பது பொருத்தமல்ல என்ற விடயமும் சொல்லப்பட்டது.
சுங்கத் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊழலை மறைக்க ஜனாதிபதி முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுங்கத் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊழலை மறைக்க எத்தனிக்கின்றமை வெளிப்படுவதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
දැක්කා විශේෂයෙන්ම ජනවාරි මාසයේ මේ රටේ
துறைமுகத்தில் அனைத்து கொள்கலன்களையும் பரிசோதிக்க வேண்டிய தேவையில்லை என அதிகாரிகள் சிலர் கூறுகின்றனர். அது உண்மைதான். அனைத்து கொள்கலன்களையும் பரிசோதனை செய்ய தேவையில்லை. ஆனால் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் சிவப்பு லேபிள் ஒட்டப்பட்டவையாகும். அந்த கொள்கலன்களை கட்டாயம் சோதனை செய்ய வேண்டும் அல்லவா? ஆனால் அவற்றை பரிசோதனை செய்யாமல் விடுவித்துள்ளனர் அல்லவா? மேலும் ஜனாதிபதி அனைத்து இடங்களிலும் ஊழல் காணப்படுவதாக கூறுகின்றார். ஆனால் அவர் சுங்க திணைக்களம் பற்றி கூறவில்லை. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை பரிசோதிக்காது அனுப்பியமை ஊழல் இல்லையா? ஏன் ஜனாதிபதி சுங்க திணைக்களம் பற்றி மாத்திரம் சொல்லவில்லை? அவ்வாறு நோக்கும்போது ஜனாதிபதி சுங்க திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊழலை மறைக்க எத்தனிக்கின்றமையே வெளிப்படுகின்றது.
අපි කවුරුවත් ගිහිලා රේගුව ළඟ ඉඳගෙන රේගුව බහලුම් පරීක්ෂා නොකර එළියට දානවද පරීක්ෂා කර එළියට දානවද කියන එක අපි කවුරුවත් රේගුව ළඟ ඉඳගෙන පරීක්ෂා කරේ නැහැ. අපි දැක්කා.
மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் நான்காம் கட்டத்திற்கு காணி கையகப்படுத்தல் நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் நான்காம் கட்ட கருத்திட்டமான குருநாகல் தொடக்கம் தம்புள்ளை வரையான பகுதியை நிர்மாணிப்பதற்காக தற்பொழுது இடைநிறுத்தப்பட்டுள்ள காணி கையகப்படுத்தல் நடவடிக்கைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த வீதியை நிர்மாணிப்பதற்காக கையகப்படுத்தப்பட்டு பகுதியளவில் இழப்பீடு செலுத்தியுள்ள காணிகளுக்கான எஞ்சிய இழப்பீட்டுத் தொகையை செலுத்துவதற்கு இழப்பீட்டுத் தொகை செலுத்தப்படாத காணி துண்டுகளுக்கு காணி கையகப்படுத்தல் சட்டத்தின் பிரகாரம் சுவீகரிப்பதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் இடம்பெற்றது. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் நான்காம் கட்ட கருத்திட்டத்தின் பிரகாரம் காணி கையகப்படுத்தல் செயல்முறையின் பௌதிக ரீதியான முன்னேற்றம் எழுபத்தி மூன்று தசம் இரண்டு வீதமாகும். குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு அணுகுவதற்கு அளவுசார் மற்றும் பண்புசார் வீதி கட்டமைப்பின் தேவையை பூர்த்தி செய்வதற்கும் ஒட்டுமொத்த மத்திய அதிவேக நெடுஞ்சாலைகளால் எதிர்பார்க்கப்படும் முழுமையான நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்கும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலை கட்டம் நான்கினை பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் நேற்று வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே அங்கிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹேகலிய ரம்புக்வெல மருந்து இறக்குமதி தொடர்பாக தாக்கல் செய்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காகவே அவர் குறித்த திணைக்களத்தில் முன்னிலையானார். நாட்டிற்கு தரமற்ற மருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஹேலிய ரம்புக்வெல முன்னதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்திருந்தார். அந்த முறைப்பாடு தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகள் குறித்து ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அமைச்சர்களாக இருந்த பலர் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பு குறித்து ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது.
தாய்ப்பால் ஊட்டுவதை ஊக்குவிப்பதற்கான சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தாய்ப்பால் ஊட்டுவதை ஊக்குவித்தல் தொடர்பான சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி கிடைத்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் வைத்து அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். தாய்ப்பால் ஊட்டும் குறிகாட்டி தொடர்பில் இலங்கை மிகவும் உயர்ந்த மட்டத்தில் இருக்கின்றது. தாய்ப்பால் ஊட்டுதல் தொடர்பான உலக முன்னோடி என்ற ரீதியில் இலங்கை பெற்றுள்ள மரியாதையை தொடர்ச்சியாக பேணுதலை உறுதி செய்வதை குறிக்கோளாக கொண்டு தாய்ப்பால் ஊட்டுதலை ஊக்குவிப்பதற்கான சட்டத்தின் மூலம் சட்ட ரீதியான ஏற்பாடுகளை அறிமுகம் செய்வதற்கான இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதற்கமைய குறித்த சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு தற்போதைய அமைச்சரவையின் கொள்கை ரீதியான அங்கீகாரத்தை வழங்குவதற்காக சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.